வணக்கம் உறவுகளே நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது வைகாசி விசாகம் புராண கதை சிவனின் பெருமையை உணராத பிரம்ம தேவர் மற்றும் இந்திரன் முதலான தேவர்கள் அனைவரும் தட்சனுக்கு பயந்து அவன் நடத்திய ஜாகத்தில் கலந்து கொண்டனர் அதனால் அவர்கள் அனைவரும் பெரும் துன்பத்தில் துவளும் நிலை ஏற்பட்டது உங்கள் அம்சம் பொருந்திய சக்தியை தவிர வேறு எந்த சக்தியாலும் எங்களுக்கு அழிவு வரக்கூடாது என்று சிவபெருமானிடம் வரம் பெற்றிருந்த சூரபத்மன் மற்றும் அவனது சகோதரர்களால் அந்த துன்பம் தேவர்களுக்கு வந்து சேர்ந்தது சூரபத்மனால் தேவர்கள் அனைவரும் வெற்றி கொள்ளப்பட்டனர் தாங்கள் ஏவிய பணிகளை செய்ய பல பணியாளர்கள் தேவலோக வாழ்வு என்று இன்ப களிப்பில் மிதந்து வந்தவர்கள் அனைவரும் சூரபத்மனுக்கு ஏவல் புரியும்படி ஆயிற்று இந்த ஏவல் பணி செய்யும் தேவர் குழாமில் பிரம்ம தேவரும் கூட தப்பவில்லை பல ஆண்டு காலமாக சூரபத்மன் மற்றும் அவனது சகோதரர்களால் துன்பம் அனுபவித்து வந்த தேவர்கள் சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றினர் அவரை சந்திக்க நந்தியம்பெருமானிடம் அனுமதி கேட்டு கைலையின் கதவு அருகே காத்திருந்தனர் இதற்கும் பலனில்லாமல் போயிட்டு செய்த பாவங்கள் அவர்களை துரத்தி வந்தன இறுதியாக சிவபெருமானை தரிசித்து தங்கள் துயரங்களை போக்கும்படி கூறி மன்றாடுவது எப்படி என்று விஷ்ணுவிடம் தேவர்கள் அனைவரும் சென்று கேட்டனர் அதற்கு அவர் சிவபெருமானின் அம்சத்தில் உருவாகும் குமாரனால் தான் சூரபத்மனுக்கு அழிவு நேரும் இமியனிடம் வளர்ந்து வரும் பார்வதியின் மீது சிவபெருமானுக்கு மயில் வரும் வகையில் மன்மதனை கொண்டு காமபானம் தொடுக்கச் சொல்லுங்கள் என்று கூறினார் அதன்படி பிரம்மதேவர் மன்மதனை அழைத்து சிவபெருமான் மீது மன்மத அம்பு தொடுக்கும்படி கூறினார் நெருப்பே வடிவான ஈசனின் கோபத்தை பற்றி தெரிந்திருந்ததால் பயந்து போன மன்மதன் எவ்வளவோ மறுத்தும் பிரம்மதேவர் விடவில்லை இறுதியில் என் சாபத்திற்கு ஆளாவா என்ற பிரம்மதேவரின் மிரட்டலுக்கு அடிபணிந்தான் மன்மதன் நந்தி தேவரிடம் அனுமதி பெற்று உள்ளே சென்ற மன்மதன் யோக நிலையில் இருந்த சிவனின் மீது காம பானத்தை தொடுத்தான் அந்த அம்பு அவரை தொடும் முன்பாகவே அனைத்து மறைந்த ஈசன் தன் நெற்றி கண்களை திறந்து மன்மதனை எரித்து சாம்பலாக்கினார் தேவர்கள் அனைவரும் பயத்தில் நடுங்கி போய்விட்டனர் அவர்கள் ஈசனின் முன்போய் அவரை துதித்து பாடத் தொடங்கினர் சாந்த நிலைக்கு வந்த ஈசன் இமயமலை சென்று பார்வதியை மனம் முடித்து கைலாயம் திரும்பினார் தேவர்கள் அனைவரும் சர்வேஸ்வரா இந்த உலகில் தங்களுக்கு சமமானவர் எவரும் இல்லை ஆயினும் சூரபத்ம அசுரர்களை அளிக்கும் வகையில் உங்களுக்கு நிகரான மைந்தனை தாங்கள் தந்தருள வேண்டும் என்று வேண்டினர் தேவர்களுக்கு மேலும் துன்பமளிக்க விரும்பாத சிவபெருமான் தனது பழமையான ஆறு திருமுகங்களையும் கொண்டார் ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் அதோமுகம் என்னும் அந்த ஆறு முகத்திலிருந்தும் ஆறு தீப்பொறிகள் தோன்றின சூரியனைக் காட்டிலும் பன்மடங்கு ஒளிபொருந்திய தீப்பொறிகள் வெளிக்கொணர்ந்த சத்தமும் வெப்பமும் அம்பிகை தேவர்கள் அனைவரையும் நடுநடுங்கச் செய்தன. பின்னர் அந்த ஆறு தீப்பொறிகளையும் கங்கையில் விடும்படி அக்னி மற்றும் வாயு தேவர்களுக்கு சிவபெருமான் உத்தரவிட்டார் அவர்கள் அதனை கங்கையில் சேர்த்தனர் கங்கை அந்த ஆறு தீப்பொறிகளையும் சரவணப் பொய்கையில் கொண்டு போய் சேர்ப்பித்தது அங்கு ஆறு தீப்பொறிகளும் ஆறு அழகிய திருவுருவம் கொண்ட குழந்தைகளாக மாறின அந்த குழந்தைகளை ஆறு தாமரை மலர்கள் தாங்கின ஆறுமுக பெருமான் அவதரித்த இந்நாள் வைகாசி விசாகம் பின்னி முட்டு அளவுக்கு முழக்கம் வானவர்களுக்கும் வையக்கத்தில் அனைவருக்கும் வாழ்வழிக்க வந்துவிட்டான் ஆறுமுக பெருமான் என்று எங்கு ஒரே முழக்கம் சிவபெருமான் அம்பிகையுடன் சரவணப் பொய்கைக்கு வந்து சேர்ந்தார் அங்கு அம்பிகை ஆறு குழந்தைகளையும் ஒரே குழந்தையாக்கி தன் கையில் அள்ளி ஞானப்பால் பருக கொடுத்தார் அன்னையின் கையில் தவழ்ந்து ஞானப்பால் குடித்து தாகம் தணிந்ததும் ஆறுமுகக் கடவுள் சிரித்த அழகு வர்ணிப்புக்குள் அடங்காதது தேவர்களும் அந்த அழகு சிரிப்பில் சூரபத்மனின் அழிவு கண்கூடாக தெரிந்தது ஓம் சரவண பவ